நவராத்திரி என்பது ஒன்பது இரவுகள் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். இது துர்காதேவியின் வழிபாட்டிற்கும் அவரது ஒன்பது அவதாரங்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது தீமையை நன்மை வென்றதை குறிக்கிறது. இந்த ஆண்டு நவராத்திரி விழா புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் செப்டம்பர் இருபத்தி இரண்டு அன்று ஆரம்பமாகிறது. அன்றைய தினம் முதல் இல்லங்களிலும் ஆலயங்களிலும் கொலு வைக்க தொடங்குவர். பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்று விஜயதசமி நிகழ்வோடு நவராத்திரி முடிவடைகிறது. இந்த நாட்களில் முப்பெரும் தேவியரை வழிபட்டால் ஒப்பற்ற வாழ்க்கை அமையப்பெறும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் போது துர்காதேவி மூன்று வடிவங்களில் வழிபடப்படுகிறார். முதல் மூன்று நாட்களுக்கு சக்தியாக, அடுத்த மூன்று நாட்களுக்கு லட்சுமியாக, கடைசி மூன்று நாட்களுக்கு சரஸ்வதியாக வணங்கப்படுகிறார். நவராத்திரி என்பது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒன்பது இரவுகளின் போரை குறிக்கிறது. இது துர்காதேவி மகிஷாசுரனை வென்றதையும் இராவணனை வென்றதையும் கொண்டாடுகிறது. இது தீமையை நன்மை வென்றதை குறிக்கிறது. அசுரன் மகிஷாசுரன் பூமியில் தீமை செய்தான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் இணைந்து தெய்வீக சக்தி வாய்ந்த துர்காதேவியை உருவாக்கினர். மகிஷாசுரனை துர்க்கை தேவி ஒன்பது நாட்கள் போராடி அழித்தாள். இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் துர்க்கையின் ஒரு தனித்துவமான வடிவில் பூஜை செய்யப்படுகிறது. மற்றொரு கதை இராவணனை எதிர்த்து போரிடுவதற்கு முன்பு துர்காதேவியின் ஆசைகளை பெற ராமர் வழிபடுவதை உள்ளடக்கியது. ராமர் உச்சபட்ச வல்லமை படைத்த தேவி பகவதியின் மிகப்பெரிய வழிபாட்டாளர். ராவணனை வெல்ல ஒன்பது நாட்கள் தொடர்ந்து அவளை வழிபடுவதில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஒன்பதாம் நாள் தேவி பகவதி அவர் முன் தோன்றி அவருக்கு ஆசி வழங்கினார். பத்தாவது நாள் ராமர் ராவணனை வதம் செய்தார். அப்பொழுதிருந்து தேவி பகவதியின் பல்வேறு வடிவங்கள் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் வணங்கப்பட்டு பத்தாவது நாளில் விஜயதசமி அனுசரிக்கப்படுகிறது. நாளொன்று சைலபுத்ரி. பார்வதி தேவியின் அவதாரமான சைலபுத்ரி தேவியை இந்த நாளில் வழிபடுகிறார்கள். இந்த வடிவத்தில் அவள் நந்தி காளையின் மீது வலது கையில் திரிசூலத்தையும் இடது கையில் தாமரை மலரையும் ஏந்தி அமர்ந்திருப்பதை காணலாம். நாள் இரண்டு பிரம்மச்சாரிணி. சதியாக மாறிய பார்வதியின் பல அவதாரங்களில் ஒருவர் என்று கூறப்படுகிறது. அவர் தூயவர், மோட்சம் அல்லது முக்தி மற்றும் அமைதியை அடைய இந்த தேவியை வணங்குகிறார்கள். நாள் மூன்று சந்திரகாந்தா. பார்வதி தேவி சிவபெருமானை மணந்து நெற்றியில் அரை நிலவை அலங்கரித்த பிறகு இந்த பெயர் பெறப்பட்டது. நாள் நான்கு கூஷ்மாண்டா. எட்டு கைகளுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பதை காணலாம். பூமியில் தாவரங்களையும் பசுமையையும் அளிப்பவள் என்று கூறப்படுகிறது. நாள் ஐந்து ஸ்கந்தமாதா. கடவுள் கார்த்திகேயர் அல்லது ஸ்கந்தரின் தாயார் ஸ்கந்தமாதா தேவி ஐந்தாவது நாளில் போற்றப்படுகிறார். அவள் நான்கு கைகளுடன் தனது சிறிய குழந்தையை பிடித்துக் கொண்டு ஒரு கடுமையான சிங்கத்தின் மீது சவாரி செய்வதை காணலாம். தன் குழந்தை ஆபத்தில் இருப்பதை உணரும் போது ஒரு தாயின் பிறழ்வு சக்தியை அவள் சித்தரிக்கிறாள். நாள் ஆறு காத்தியாயனி. துர்காதேவியின் வன்முறை அவதாரமே காத்தியாயனி ஆகும். அவள் தைரியத்தை குறிக்கிறாள். நான்கு கைகளுடன் சிங்கத்தின் மீது சவாரி செய்கிறாள். நாள் ஏழு காலராத்திரி. மாதா காலராத்திரி துர்காதேவியின் மூர்க்கமான வடிவமாக கருதப்படுகிறார். சும்ப மற்றும் நிசும்ப என்ற இரண்டு அசுரர்களை கொல்ல பார்வதியின் அழகான தோல் கருப்பாக மாறியதாக நம்பப்படுகிறது.
நாள் எட்டு மகா கௌரி. நவராத்திரியின் எட்டாவது நாளில் மகா கௌரி வணங்கப்படுகிறார். அமைதி மற்றும் அறிவை பெறுவதற்காக மகா கௌரியை வழிபடுகிறார்கள். நாள் ஒன்பது சித்திதாத்ரி. ஒன்பதாம் நாள் அர்த்த நாரீஸ்வரர் என்று அழைக்கப்படும் மாதா சித்திதாத்ரி வணங்கப்படுகிறார். அவள் அனைத்து வகையான சித்திகளையும் கொண்டவள் என்று கூறப்படுகிறது. அவள் தாமரையின் மீது அமர்ந்திருப்பதையும் நான்கு கைகளையும் கொண்டிருப்பதையும் காணலாம். கொலு வைக்கும் முறை. நவராத்திரி கொலுப்படிகளை ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற ஒற்றைப்படை வரிசையில் அமைக்க வேண்டும். முதல் படியில் ஓரறிவு கொண்டவைகளான புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகளை வைக்க வேண்டும். இரண்டாவது படியில் இரண்டு அறிவு கொண்ட பிராணிகளின் பொம்மைகள், சிப்பி, சங்கு போன்றவற்றை இடம்பெறச் செய்ய வேண்டும். மூன்றாவது படியில் மூன்று அறிவு கொண்ட எறும்பு, கரையான் பொம்மைகளை வைக்க வேண்டும். நான்காவது படியில் நான்கு அறிவு கொண்ட உயிரினங்களான நண்டு, வண்டு போன்ற ஜீவராசிகளின் பொம்மைகள் இடம்பெற வேண்டும். ஐந்தாவது படியில் ஐந்து அறிவு கொண்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் போன்றவற்றின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஆறாவது படியில் ஆறறிவு கொண்ட மனித பொம்மைகள் மற்றும் நாட்டிற்காக உழைத்த தலைவர்களின் பொம்மைகள் இருக்க வேண்டும். ஏழாவது படியில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மகான்களின் பொம்மைகளை இடம்பெறச் செய்ய வேண்டும். எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், தெய்வங்கள், நவக்கிரகங்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் அவர்களின் துணைவியர்களான சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை ஆகிய மூவரின் உருவங்களையும் வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் நடுநாயகமாக கொலுபீடத்தில் விநாயகப் பெருமானையும் ஆதிபராசக்தியையும் வைத்து வழிபட வேண்டும். நவராத்திரி விழாவின் போது ஒவ்வொரு நாளும் அணியும் ஆடை நிறங்கள் ஒரு தனி சக்தியை குறிக்கும். நவராத்திரி முதல் நாள் வெள்ளை அமைதியை குறிக்கும். இரண்டாம் நாள் சிவப்பு சக்தியை குறிக்கும். மூன்றாம் நாள் நீலம் அறிவை குறிக்கும். நான்காம் நாள் மஞ்சள் மகிழ்ச்சியை குறிக்கும். ஐந்தாம் நாள் பச்சை செழிப்பை குறிக்கும். ஆறாம் நாள் சாம்பல் சமநிலையை குறிக்கும். ஏழாம் நாள் ஆரஞ்சு உற்சாகத்தை குறிக்கும். எட்டாம் நாள் மயில் பச்சை ஆன்மீக சக்தியை குறிக்கும். ஒன்பதாம் நாள் பிங்க் அன்பை குறிக்கும். நவராத்திரி என்பது ஒன்பது நாட்கள் தெய்வீக சக்தியை சிறப்பிக்கும் விழா. ஒவ்வொரு நாளும் துர்க்கை தேவியின் வித்தியாசமான வடிவங்களை வழிபட்டு நமக்கு சக்தி, நம்பிக்கை மற்றும் நேர்மையை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த நவராத்திரி உங்கள் மனம், குடும்பம் மற்றும் வாழ்க்கையெல்லாம் ஒளிரும் விதமாக அமையட்டும். நவராத்திரி வாழ்த்துகள்.